கவர்ச்சி பொங்க கடலில் குளிப்பது யாருன்னு பாருங்க. அடே இவரா இப்படி மாறிட்டாரு. ரசிகர்கள் ஷாக். முப்பத்தொன்று வயதாகும் நடிகை ஆலியா பட் கடைசியாக நடித்த ஜிக்ரா படம் தோல்வியை தழுவிய நிலையில், அடுத்த படத்தில் கவனம் செலுத்தி வருகிறார். இதற்கு இடையே தன்னுடைய குடும்பத்துடன் விடுமுறையை வெளிநாட்டில் ஜாலியாக கொண்டாட சென்றுள்ள ஆலியா பட், அங்கே எடுத்துக் கொண்ட புகைப்படங்களை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அடுக்கி தனது ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளார். பாலிவுட் நடிகர் ரன்பீர் கபூரை காதலித்து ஆலியா பட் திருமணம் செய்து கொண்ட நிலையில், அவர்களுக்கு அழகான பெண் குழந்தை ஒன்றும் பிறந்துள்ளது. ஏற்கனவே கணவர் தனக்கு முத்தம் கொடுக்க மகள் முறைத்துக் கொண்டு பார்க்கும் போட்டோவை வெளியிட்டு இணைய வாசிகளை சிரிப்பலையில் ஆழ்த்தியிருந்தார். இந்நிலையில், திடீரென மோனோகினி உடையை அணிந்து கொண்டு கடலில் குளிக்கும் போட்டோ ஒன்றையும் அதில் ஷேர் செய்து ஒட்டுமொத்த ஃபாலோயர்களின் கவனத்தையும் தனது இன்ஸ்டா பக்கம் திருப்பியுள்ளார் ஆலியா பட். கொஞ்சம் கிளாமர் நிறைய நடிப்பு: பாலிவுட்டில் நெப்போடிசம் சர்ச்சையில் அதிகம் பாதிக்கப்பட்டாலும் அதை எல்லாம் தாண்டி நடிகை ஆலியா பட் டாப் ஹீரோயினாக வலம் வருகிறார். எண்பத்தாறு புள்ளி இரண்டு மில்லியன் ரசிகர்கள் இவருக்கு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உள்ளனர். சினிமாவில் பாலிவுட் நடிகைகள் அதிகம் கவர்ச்சியையும் கொஞ்சம் நடிப்பையும் காட்டி வரும் நிலையில், கொஞ்சம் கிளாமரையும் அதிக நடிப்பையும் கொட்டி டாப் ஹீரோயினாக மாறியுள்ளார். கங்குபாய் கத்தியாவடி, ஆர் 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 படங்கள் இவருக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தது.